Hi guys, welcome to AKS Ulagam. வாங்க வீடியோக்குள்ள போயிடலாம். வீடியோக்குள்ள போகிறதுக்கு முன்னாடி லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டன் கிளிக் பண்ணுங்க. வாங்க வீடியோக்குள்ள போயிடலாம். நம்ம வந்து ஒரு மிக்ஸி வாங்கியிருக்கோம். இப்போ அதோட அன்பாக்சிங் வீடியோ தான் பார்க்க போகிறோம். பண்ணலாம். இதுக்குள்ள வந்து ஒரு பாக்ஸ் கொடுத்துருக்காங்க. அது நம்ம இதுக்குள்ள ஜார்லாம் கொடுத்துருக்காங்க. இது வந்து ஜூஸ் போடுற ஜாரு. இதில் 4 ஜார் கொடுத்துருக்காங்க. இது வந்து ஜூஸ் ஜாருக்கு. நான் ஓப்பன் பண்ணி காமிக்கிற பாருங்க. Small jar, medium and big jar. இதில் வந்து இது நம்ம எப்படி ஓப்பன் பண்ணி இதில் வந்து மசாலா போட்டுக்கலாம். இது வழியாகவே நம்ம இதை ஓப்பன் பண்ணணும்னு அவசியம் இல்லை. இந்த ஆக்சஸ் வந்து இந்த ரெண்டு இதுவும் கொடுத்துருக்காங்க. ஆனால் இதில் கொடுக்கல, இந்த சின்ன இதில் மட்டும். இப்போ நம்ம மிக்ஸி எடுத்துக்கலாம். இதை நம்ம இப்போ ஓரமாக வச்சுக்கலாம். டீ இது வந்து பபிள் ரேப்பை வந்து சேஃபாக வச்சு கொடுத்துருக்காங்க. நம்ம இதை கட் பண்ணிடலாம். கட் பண்ணிட்டோம். நம்ம ப்ளூ கலர் தான் வாங்கியிருக்கோம். இது வந்து வேறு டைப் ஆஃப் ப்ளூ. நாங்கள் வாங்கின மிக்ஸ் வந்து எப்படி இருக்குன்னு கமெண்ட்ல சொல்லுங்கள். Thanks for வாட்சிங். பாய்.